LinkedIn-ஐ பயன்படுத்தி கனடாவில் சிறந்த வேலைகளை பெறுவதற்கான 7 தந்திரங்கள். ஹாய் நண்பர்களே, கனடாவில் ஒரு நல்ல வேலை தேடுறீங்களா? லிங்க்டின் உங்களுக்கான பெஸ்ட் பிளாட்ஃபார்ம். அதை எப்படி இஃபெக்டிவா யூஸ் பண்றதுன்னு இப்போ பார்ப்போம். ப்ரொஃபைலை அப்டேட் பண்ணுங்க. உங்க ரெஸ்யூமே மாதிரி உங்க லிங்க்டின் ப்ரொஃபைலையும் அப் டு டேட்டாகவும் ப்ரொஃபஷனலாகவும் வச்சுக்கோங்க. கீவேர்ட்ஸ் யூஸ் பண்ணுங்க. நீங்க தேடுற வேலைக்கு ஏத்த கீவேர்ட்ஸை உங்க ப்ரொஃபைல்ல சேருங்க. அப்பதான் ரெக்ரூட்டர்ஸ் உங்களை ஈஸியா கண்டுபிடிப்பாங்க. கனெக்ஷன்ஸ் உருவாக்குங்க. கனடாவில் இருக்கிற உங்க ஃபீல்டில் இருக்கிறவனோட கனெக்ட் பண்ணுங்க. நெட்வொர்க்கிங் ரொம்ப முக்கியம். ஆக்டிவா இருங்க. போஸ்ட் பண்ணுங்க. மத்தவங்க போஸ்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. நீங்க ஆக்டிவா இருந்தா உங்க விசிபிலிட்டி அதிகமாகும். ஜாப் அலர்ட் செட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏத்த வேலைகளுக்கு அலர்ட் செட் பண்ணி வச்சுக்கோங்க. புது வேலை வந்ததும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஃபாலோ கம்பெனிஸ். நீங்க வேலை செய்ய ஆசைப்படுற கம்பெனிகளை ஃபாலோ பண்ணுங்க. அவங்க போஸ்ட் பண்ற ஜாப்ஸ் உங்களுக்கு தெரியும். ரெக்கமெண்டேஷன்ஸ் கேளுங்க. உங்க பழைய கொலீக்ஸ் அல்லது மேனேஜர் கிட்ட இருந்து ரெக்கமெண்டேஷன்ஸ் கேளுங்க. இது உங்க ப்ரொஃபைலுக்கு வெயிட்டேஜ் கொடுக்கும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி கனடாவில் உங்க ட்ரீம் ஜாபை சீக்கிரமா பிடிங்க. All the best.
Tamilar.ca கனேடிய தமிழர்களுக்கான இணையதளம். கனடா தொடர்பான இன்னும் பல தகவல்களை தொடர்ந்து அறிய எமது சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.